நான் இந்து என்பதில் பெருமிதம் கொள்கிறேன். இந்து அனைவரும் என் உடன் பிறந்தவர்கள்.
இந்து அனைவரும் என் உடன் பிறந்தவர்கள்.
பாரத தேசத்தையும்
பாரத தேசத்தையும்
இந்து சமுதாயத்தையும்
இந்து சமுதாயத்தையும்
நமது வழிபாட்டு ஸ்தலங்களையும்
நமது வழிபாட்டு ஸ்தலங்களையும்
நான் பெரிதும் நேசிக்கிறேன்.
நான் பெரிதும் நேசிக்கிறேன்.
எனது இந்து மதத்தை
எனது இந்து மதத்தை
நான் பாதுகாப்பேன்.
நான் பாதுகாப்பேன்.
அதனை பிறர் இழிவு செய்தால்
அதனை பிறர் இழிவு செய்தால்
அதை தட்டி கேட்பதை எனது கடமையாக கொள்வேன்.
அதனை தட்டி கேட்பதை எனது கடமையாக கொள்வேன்.
எனது குடும்பம் முன்மாதிரி இந்து குடும்பமாக திகழ்ந்திட
எனது குடும்பம் முன்மாதிரி இந்து குடும்பமாக திகழ்ந்திட நான் பாடுபடுவேன்.
நான் பாடுபடுவேன். நான் வசிக்கும் பகுதியில்
நான் வசிக்கும் பகுதியில்
மதமாற்றம் நடைபெறாமல் தடுக்க
மதமாற்றம் நடைபெறாமல் தடுக்க
நான் பாடுபடுவேன்.
நான் பாடுபடுவேன்.
மதமாறி சென்றவர்களை
மதம் மாறி சென்றவர்களை
மீண்டும் தாய் மதம் திருப்புவேன்.
மீண்டும் தாய் மதம் திருப்புவேன்.
நம்ம சாமி, நம்ம கோவில், நாமே பாதுகாப்போம்.
நம்ம சாமி, நம்ம கோவில், நாமே பாதுகாப்போம் என்ற உணர்வோடு
என்ற உணர்வோடு ஆலயங்களை பேணி பாதுகாப்போம்.
ஆலயங்களை தேடி பாதுகாப்போம்
என முருகப்பெருமானை மனதார வேண்டி
என் முருகப்பெருமான் மனதார வேண்டி உறுதியேற்கிறேன்.
உறுதியேற்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.